ஒரு எண்டி கோவி నా చేత పెట్టి రగొల్లారాజి మీరేది దింకా పాయనమయ్యా. నిమ్మల పండి ఉంది గోపు తాత మరి శివునే గుడికి పాయనమయ్యా. గుడికి రాబోయే మనగే చిన్న మైల పెద్ద పుల్లది చెవులు రెండు జోడ వేసే.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி கிராமம் ஐயா. இந்த ஊரில் தொன்று தொட்டு சுமார் முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்து செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அந்த வழித்தடமாக நாங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வரும் சந்தைகளையும் செய்வாங்க. அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க. அதாவது வந்து தை மாதம் ரெண்டாம் தேதி மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு போடுற காளைகளை வந்து இந்த கோயிலுக்குன்னு நாங்கள் நேர்ந்து விட்டுருவாங்க. அதை நாங்கள் பராமரிப்பு பண்ணிக்குவோங்க. அதே மாதிரி வீட்டு வீட்டுக்கு போய் பச்சரிசி இந்த இதுகளெல்லாம் வச்சு சாமிகளுக்கு வழிபட்டு கும்பிடுவாங்க.
பொங்கலை ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் பொதுவாக இருப்பவை கால்நடைகள். தங்கள் வாழ்வாதாரத்திற்கு பக்கபலமாக இருக்கும் கால்நடைகளை போற்றுவதாகவே பெரும்பாலான பொங்கல் கொண்டாட்டங்கள் இருக்கின்றன. இது தொட்டிய நாயக்கர் பூமிங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் வழித்தோன்றல்கள் நாங்க. எங்க ஊர்ல இருநூத்தி ஐம்பது தலைக்கட்டு இருக்கு. சிண்டு சிறுசுங்களை எல்லாம் சேர்த்தா ஆயிரம் பேருக்கு மேல வசிக்கிறோம். பல தலைமுறைகளா எங்களுக்கு விவசாயம்தான். அந்த காலத்துல வெள்ளச்சோளம், மொச்சை, தட்டப்பயிறு இதெல்லாம் போடுவோம். இப்போ தோட்டம் வயக்காடுன்னு ஆகி போச்சு. பல சாமிகளை நாங்க கும்பிட்டாலும் எங்களுக்கு கண்கண்ட தெய்வம்னா கோப்பு தாத்தா தான். கோப்பு தாத்தா குடியிருக்கும் கோயில் பக்கமாக கைகூப்பி வணங்குகிறார் ஒரு பெரியவர். கோப்பு தாத்தா தான் இந்த ஊரின் காவலர், மாந்திரீகம் கற்றவர், பெரிய வைத்தியரும் கூட. பாம்பு கடி முதல் விஷக்காய்ச்சல் வரை எல்லா நோய்களும் இவர் தரும் மந்திர மூலிகையால் மிரண்டு ஓடிவிடுமாம். ஒரு நாள் தனக்கான அடக்கத்தலத்தை உருவாக்கி கொண்டு ஒரு வெண்குதிரையோடு உள்ளே போய் ஜீவ சமாதியாகிவிட்டார் கோப்பு தாத்தா. அன்று தொட்டு ஊரின் எல்லா செயல்களும் அவருடைய கோயிலில் இருந்தே தொடங்கும். பொங்கல் கொண்டாட்டமும் அப்படிதான். சுத்துப்பட்டுல இருக்கிற பதினைந்து கிராமங்கள்ல மாட்டு பொங்கல் அன்னைக்கு யார் வீட்டு பசு கன்று போட்டாலும் அதை ஊருக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாட்டுக்கு சலங்கை எருது மாடுன்னு பேரு. பால்குடி மாறாத உடனே அந்த கண்ணுக்குட்டியை ஓட்டியாந்து காதுல அடையாளம் பண்ணி கயிறெல்லாம் அவுத்து விட்டுட்டு காட்டுக்குள்ள விரட்டி விட்டுருவோம். அது பாட்டுக்கு காட்டுலேயே மேய்ஞ்சு கொழு கொழுன்னு வளர்ந்து திரியும். யார் வீட்டு வயக்காட்டுல மேய்ஞ்சாலும் கல்லெடுத்து எரிய மாட்டாங்க, புண்ணியம்னு நினைப்பாங்க. எல்லா காளைகளையும் பிடிச்சுக்கிட்டு வந்து கோப்பு தாத்தா கோயில்ல கட்டிடுவோம். அடுத்து பதினஞ்சு நாளும் இளவட்ட பசங்க உற்சாகமா இருப்பாங்க. தினமும் இரவு ஏழு மணிக்கு எங்க சமூகத்தோட இசைக்கருவி தேவதந்தூபி முழங்க மாடுகளை ஜோடிச்சு தலைவாசலான பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் ஊர்வலமா அழைச்சுக்கிட்டு போவோம்.
ஒரு ఎండి కోవి నా చేత పెట్టి గొల్లారాజీ మీరేది దింకా పాయనమయ్యా. నిమ్మల పండి ఉంది గోపు తాత మనిషివినే గుడికి పాయనమయ్యా. శివుని గుడికి రాబోయే మనగే చిన్న మైల పెద్ద పుల్లది చెవులు రెండు జోడ వేసే.
தை ரெண்டாம் தேதி தான் பெரிய விசேஷம். எங்க சமூகத்துக்கு ஒரு பெரிய வீடு இருக்கு. அங்கதான் எல்லா நல்ல காரியங்களும் பேசுவோம். காளைகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு சாயம் பூசி பெரிய வீட்டு முன்னாடி கட்டிடுவோம். எங்களுக்குன்னு ஒரு ஊர்கோமாளி உண்டு. பரம்பரையா அந்த பொறுப்புக்கு வருவாங்க. அதே மாதிரி நீர் பெத்தன்னு ஒருத்தர் இருப்பார். இவங்க ரெண்டு பேருமே மார்கழி பதினஞ்சுல இருந்து விரதம் இருப்பாங்க. தை ரெண்டாம் தேதி ஊர்கோமாளி வேஷத்தோட வருவார். பெரிய மூங்கில் குழாயோட ஊர் பெத்த வருவார். கோமாளியோட வேலை மக்களை சிரிக்க வைக்கிறது. நீர் பெத்த தான் விழாவை நடத்துவார். பத்து தழைன்னு சொல்லுவோம். காட்டுக்குள்ள போய் பத்து விதமான மூலிகைகளை பறிச்சுக்கிட்டு வந்து இடிச்சு சாறு எடுத்து வச்சுக்கிருவாரு ஊர் பெத்த. அது என்ன மூலிகைகள்னு அவரை தவிர வேற யாருக்கும் தெரியாது. பாரம்பரியமா பயன்படுத்துற கம்பளிய போத்திக்குவார், வாய கட்டிக்குவாரு. கோப்பு தாத்தா கோயில்ல மாடுகளுக்கு பூசை பண்ணி தலைவாசலுக்கு ஓட்டிக்கிட்டு போவோம். வெண்டயம்னு ஒரு அணிகலம் வெள்ளியில செஞ்சது. அதை மாடுகள் கால்ல பூட்டி வச்சிருவோம். காலங்காலமா பூஜை பண்ணி வச்சிருக்கிற சலங்கைகளையும் எடுத்து மாடுகள் கால்ல கட்டிடுவோம். தலைவாசல்ல ஆட்டம் தொடங்கும். ஊர் பெத்த சொல்ற பேச்சுக்கு மாடுங்க அடங்கி நிக்கும்.
அவங்க ஏதாவது நேர்த்தி கடன் இருந்தால் படுகளம் விழுவாங்க. அது அவங்களுக்கு அது அறிகுறி இருந்தால் அது எழுப்பு இல்லைன்னா எழுப்பாதுங்க. அந்த மாதிரி பாரம்பரியமெல்லாம் தொன்று தொட்டு நடந்துக்கிட்டு வருதுங்க. அதாவது மாதிரி இந்த பாட்டுகளும் சொல்லுவாங்க. நீர்பத்தின்னு இருக்கிறாங்க. அவங்க வந்து மாட்டு வெண்டைங்களெல்லாம் போட்டு ரெண்டாம் தேதி இன்றைக்கி மாட்டு pongal அன்றைக்கி கொண்டு போய் அந்த இதில் நிப்பாட்டி பூரா மாட்டுக்கு வெண்டையும் கட்டி வீட்டு வீட்டுக்கு போய் கோயில் கோயிலுக்கு வந்து பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு வரோங்க.
அதுக்கப்புறம் வீடு வீடா காளைகளை கூட்டிட்டு போவோம். முன்னால தேவராட்டம் ஆடிக்கிட்டே பசங்க போவாங்க. முறை பிள்ளைங்க மஞ்ச தண்ணியை கரைச்சு பசங்க மேல ஊத்துவாங்க. ஊரே களை கட்டும். எல்லா வீட்லயும் பச்சரிசியில சர்க்கரை சேர்த்து பிசைவாங்க. மாடுகளுக்கும் தருவாங்க. மாடுங்க விரும்பி சாப்பிட்டா எந்த குத்தங்குறையும் இல்ல. சாப்பிடலைன்னா கோப்பு தாத்தா கோயிலுக்கு வேண்டுதல் வச்சு பூசை போடுவாங்க. மாடுங்க சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிறது மக்களுக்கு பிரசாதமா கொடுப்பாங்க. காலையில பதினோரு மணிக்கு தொடங்குறது. சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வீடு வீடா சாதி சமயம் பார்க்காம ஊர்வலம் நடக்கும். பசங்க சோர்வடையாம தேவராட்டம் ஆடிக்கிட்டே வருவாங்க. அன்னைக்கு இரவு முழுவதும் கோப்பு தாத்தா கோயில்ல மாடுகளை கட்டி வச்சிருந்து மறுநாள் தை மூணாம் தேதி அதாவது இடத்துக்கு பத்தி விட்டுருவோம். இதோட பதினஞ்சு நாள் திருவிழா ஒரு முடிவுக்கு வந்துரும். அடுத்து ஒரு வருஷத்துக்கு இதே பேச்சா கிடக்கும் என்கிறார் ஊர் தலைவர் கோபாலகிருஷ்ணன். விவசாயம் மாறிவிட்டது, கால்நடைகள் அருகிவிட்டன. ஆனால் தங்கள் பண்பாட்டை சிறிதளவும் மாற்றாமல் அதே தொன்ம உற்சாகத்தோடு சலங்கை pongal கொண்டாடி வரும் காவலப்பட்டி மக்கள் வித்தியாசமானவர்கள்தான்.